புலிடா இவ பேரு புலித்தேவன் வகையாரு, கிள்ளி கேட்டா அள்ளி தரும் உள்ளோ தங்க தேரு. கண்ணு ரெண்ட பாரு அங்க வேலு கத்தி நூறு, வம்பு தும்பு வச்சுக்கிட்டா போட்டுட்டு வா கூறு.
வணக்கம், நான் திரைப்பட இயக்குனர் AR கேந்திரன் முனியசாமி. எனது மூன்றாவது படம் ஓங்காரம் படத்தோட பாடல் வெளியீட்டு விழா வருகிற 8ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் பிரசாத் லேப்ல ரிலீஸ் ஆக இருக்கு. உறவுகள் என்னை நேசிக்கும் அனைவரும் வந்து விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி ஐயன், சேதுபூமி அப்படின்னு 2 படம் பண்ணியிருக்கேன். இப்போது எல்லோ சினிமாஸ் தயாரித்து தயாரிப்பாளர்கள் கௌசல்யா, ரேகா, கார்த்திகா இந்த மூவரும் தயாரித்திருக்க இந்த படத்துக்கு நீங்கள் வந்து முழு ஆதரவு தரணும். இந்த படத்தை நம்ம கொண்டாடியே ஆகணும். ஏன் கொண்டாடணும்னா, இந்த படம் வந்து 3 பெண்கள் தயாரித்த ஒரு பெண் விடுதலைக்கான படம். இந்த படம் வந்து இந்த தமிழகத்தில் மட்டும் கிடையாது, உலகமெங்கும் பெண்களுக்கு நடக்கும் அநீதிக்கு எதிராக இந்த ஓங்காரம் உண்மையான ஒரு குரலை ஒலித்திருக்கிறது. அதனால பெண் குழந்தை வீட்டில் வைத்திருக்கும் அனைவரும் நாம் இந்த படத்துக்கு சப்போர்ட் செய்து இந்த படத்தை வந்து நீங்க சப்போர்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து இந்த ஓங்காரம் எடுக்கப்பட்டிருக்கிறது. வரும் காலங்களில் நல்ல சினிமாக்கள் வர நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். சப்போர்ட் செய்யும் பொழுதுதான் அடுத்தடுத்து நல்ல சினிமாக்கள் எங்களால் எடுக்க முடியும். அதனால் இந்த ஓங்காரத்தை தமிழக மக்களாகி நீங்கள் கொண்டாடியே ஆக வேண்டும் என்று உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்ளும் உங்கள் இயக்குனர் AR Kendran Muniyasamy.
வருகிற 8ஆம் தேதி ஓங்காரம் திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழா. எல்லோ சினிமாஸ் பட கம்பெனி ஓங்காரம்னு ஒரு படம் எடுத்திருக்கு. அதன் தயாரிப்பாளர்கள் கௌசல்யா, இணை தயாரிப்பாக ரேகா, கார்த்திகா இந்த மூவரும் சேர்ந்து ஓங்காரம் என்கிற ஒரு படத்தை தயாரித்திருக்கிறாங்க. அந்த படத்தை நான் இயக்கியிருக்கேன். இந்த படத்தோட பாடல் வெளியீட்டு விழா வருகிற 8ஆம் தேதி பிரசாத் ஸ்டுடியோவில் காலைல 9 மணிக்கு நடைபெற இருக்கிறது. நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். உங்கள் அனைவரையும் நான் நேரே சென்று அழைக்க வேண்டும் என்று ஆசைதான். ஆனா என்னால முடியாத காரணத்தினால உங்கள்கிட்ட இந்த வீடியோ மூலியமா கேட்டுக்கொள்கிறேன். என் மீது அன்பு கொண்ட அனைவரும் பிரசாத் ஸ்டுடியோவுக்கு அக்டோபர் 8ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணிக்கு வந்து சிறப்பிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவன் ஆசியுடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புலிடா இவ பேரு புலித்தேவன் வகையாரு, கிள்ளி கேட்டா அள்ளி தரும் உள்ளோ தங்க தேரு. கண்ணு ரெண்ட பாரு அங்க வேலு கத்தி நூறு, வம்பு தும்பு வச்சுக்கிட்டா போட்டுட்டு வா கூறு.